வார்டுகளுக்கு நாங்க சொல்ற வேலையை செய்யாம அவங்க தன்னிச்சையா அவங்களுக்கு என்ன வேணுமோ பெரிய பெரிய பில்டிங்ஸ் கட்டுறது, வணிக வளாகம் கட்டுறது, இதை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களை எதிர்த்து நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்தோம். அதாவது கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் இது. ரெண்டாவது வந்து எந்த ஒரு வணிக வளாகமும் டெண்டர் கொடுக்கறப்ப எங்களை கேட்டு டெண்டர் விடலை. இப்போ வரைக்கும் டெண்டர் நோட்டீஸ் எங்களுக்கு வந்ததே கிடையாது. அதையும் எதிர்த்து குரல் கொடுத்தோம். 3 வருஷமா ஃபர்ஸ்ட் 2 பேர் நம்பிக்கையில்லா தீர்மானம் வரைக்கும் ட்ரை பண்ணாங்க, தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்ப நாங்களும் கொடுத்தோம். அடுத்து நகரமன்ற தலைவரோட கணவர் தான் அதிகமா இந்த செயல்பாடுல இருந்தாங்க, அதையும் நாங்க சொல்லியிருந்தோம். இது எல்லாத்தையும் கணக்குல இது பண்ணி தான் நாங்க வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்தோம். இப்ப வந்து மொத்தம் 31 பேர் நகர்மன்ற உறுப்பினர், தலைவர் துணைத் தலைவர் தவிர்த்து 19 பேர் வந்து நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவா ஓட்டு போட வந்தோம். ஓட்டெடுப்பு முடிஞ்சிச்சு. நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வின்னு சொன்னாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, வெற்று ஜீவோப்படிதான் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைஞ்சிருக்கு. ஆனா மெஜாரிட்டி நாங்க தான். அவங்க கூட இருக்கிறது 31 பேர்ல 19 பேர் நாங்க இருக்கோம். அதுல நடுநிலையா இருக்கிறவங்க ஒரு 3-4 பேர் இருக்கலாம். அதிகம்னா அவங்க வந்து ஒரு 4-5 பேர் அவங்களுக்கு ஆதரவா இருக்கலாம். மைனாரிட்டி சேர்மன் அப்படின்னு நாங்க இன்னைக்கு வந்து கம்பம் நகர்மன்ற சேர்மனுக்கு மைனாரிட்டி சேர்மன் சொல்றோம். அது இல்லாம ஒரு போராட்டம்னு இருந்தா களத்துல நேருக்கு நேரா வந்து சந்திச்சு ஜெயிக்கணும். காசு கொடுத்து ரெசார்ட்ல வச்சுட்டு தூக்கிட்டு போய் வச்சு ஓட்டெடுப்புக்கு வராம இருக்கிறது தவறு. நகர்மன்ற உறுப்பினர் தேர்தல்ல நாங்க எல்லாம் என்ன பண்ணணும், ஒவ்வொரு வார்டுக்கா போய் ஒவ்வொரு பிள்ளைகள்கிட்டயா ஓட்டு போடுங்கன்னு கை கால விழுந்து கேட்டு ஓட்டு வாங்கிட்டு வந்தோம். ஜனநாயக கடமைன்னா என்ன? ஓட்டு எடுப்புன்னு இருந்தா அவங்கவுங்க வந்து ஓட்டு போடணும். ஒண்ணு ஆதரவா போடுங்க, இல்லைன்னா எதிர்த்து போடுங்க. ரெண்டையும் விட்டுட்டு எங்க ஓட்டு போட ஆளுகளை அனுப்புனா மாத்தி குத்திடுவாங்களோன்னு பயத்துல கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறது வந்து ஜனநாயக கடமை கிடையாது. இது நாளைக்கு இதே நகர்மன்ற உறுப்பினர்கள் இப்ப எங்களுக்கு இங்க வராம இருக்காங்கல்ல, அவங்கள மக்கள் கேட்பாங்கல்ல.